தர்மத்தை பற்றி கொஞ்சம் நிறையா விசாரித்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர்த்தால தர்மமே பண்ண முடியலைங்க. எங்கள் ஊரில் கோயிலில் சாப்பாடு செஞ்சு போடுறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ரொம்ப ரொம்ப கிராண்டான சாப்பாடு செஞ்சார். ஆனால் கரெக்டான அழைப்பு ஊருக்குள்ளே கொடுத்துருந்தா நிறைய பேர் வந்து சாப்பிட்டு போயிருப்பாங்க. அன்றைக்கி மழை வந்து இப்போ மழை சீசனுங்கிறதுனால அன்றைக்கி சாயங்காலம் நாலு மணிக்கு பிடிச்ச மழை வந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் விடவே இல்லை. எங்கள் ஊர் தாண்டி டவுனில் ஒரு ஒரு அது வந்து அனாதை கருணை இல்லம் கருணை இல்லம் அங்கே வந்து குழந்தைங்களும் இருக்கிறாங்க, முதியவர்களும் இருக்கிறாங்க, கைவிடப்பட்டவங்க அத்தனை பேருமே அங்கே இருக்கிறாங்க. அங்கே கொண்டுட்டு போய் டெம்போவில் சாப்பாடு இறக்கி வச்சா இது முன்பதிவு பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தா நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க மழையிலேயே. அப்புறம் ஒரு ஊருக்குள்ளே கொண்டு போய் டெம்போவை நிறுத்தி அவங்க எல்லாத்தையும் வர சொல்லி பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லி சாப்பாடு போட்டு நனைஞ்சு போய் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த தர்மத்தை பண்ணிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி ஒரு கல்யாணத்தில் கூட சாப்பாடு மீதி ஆகி போச்சுன்னு கொண்டுட்டு போனப்போ அவங்க அதை வாங்க மாட்டேன்ட்டாங்க. அதனால் இஷ்டத்துக்கு தர்மம்னா எப்படி வேணாலும் பண்ண முடியும்னு சொல்லிட்டு யாரும் நினைக்காதீங்க. சில சமயம் அது பண்ண முடியாது.